வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகுனா அடுத்து நான் போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா தோப்புங்க, 2 ஏக்கரா எம்டி பூமிங்க. சுற்றிலுமே பென்சிங்க. பூமி பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. இதில் 2 ஏக்கரா நல்லா காப்பு மரங்க. இது பூராமே நல்லா நாட்டு ரக மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி, ஒரு ரெங்கு தொட்டி போர் வந்துருங்க. பாருங்கள், ரெங்கு தொட்டி வாஸ்துப்படி ஜலமூலையில் இருக்குதுங்க. அதே போல் போருங்க, ஜலமூலையில் போருங்க. வாஸ்துப்படி கேட்டும் ஜலமூலையில் வச்சுருக்காங்க. பூமி பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியபட்டிங்க ஏரியா. பெரியபட்டி மெயின் ரோட்லேருந்து 2வது கிலோமீட்டர் அந்த பூமி இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. 70 லட்ச ரூபாய் ஃபிக்ஸ்டு இல்லைங்க. வந்து பாருங்கள், பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணும் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.